வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாடித்தோட்டம் வீட்டு தோட்டம் அப்படிங்கிறதுமே ஒரு போதை மாதிரி தாங்க. இதுக்கு நம்ம அடிக்ட் ஆகிட்டோம், செடிகளுக்கு பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையே ரொம்ப இன்பமயமாக இருக்குங்க. ஆமாங்க, இது ரொம்ப வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கிறது. சைல்டுஹுட்லேருந்து இந்த செடிகள் பின்னாடி தான் போயிட்டுருக்கேன். ஸோ இந்த வருஷம் மாடித்தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. நான் இந்த தோட்டம் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி கீழே இந்த வருஷம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே கண்டிப்பாக ஸ்டாண்ட் வச்சிடணும்னு சொல்லிட்டு ஸ்டாண்ட் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க தோட்டமே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஸ்டாண்ட் வீடியோவை நான் அடுத்ததாக போடுறேன். இப்போ இந்த தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னென்ன விதை போட்டிருக்கேன்னா, மஞ்சள், வெங்காயம், அவரைக்காய், செடி அவரை, கொடி அவரை, இது எல்லாமே ஊனிட்டேங்க. ஜூன்லேயே ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஜூன் ஃபிஃப்டீன்த்து மற்றதெல்லாம் ஊன ஆரம்பிச்சிட்டேன். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பதினஞ்சு நாளில் இந்த கீரைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்துச்சுன்னு. இது ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் எல்லா கீரைகளுங்க நான் விதையே போடல. இந்த கீரைகள்லாம் என்னென்ன விதை போடாமல் வந்த கீரைகள் பார்த்திங்கன்னா சக்கரவர்த்தி, தண்டுக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, மணத்தக்காளி, இது எல்லாமே வந்து நான் விதையே போடலைங்க. ஜஸ்ட்டு அங்கங்கே ஒரு செடியை வந்து நம்ம காய் வர வரைக்கும் அந்த விதை முத்துற வரைக்கும் விட்டுட்டோம்னா போதும். இது வந்து தேர்ட் ஜூலை நான் ஊருக்கு போக வேண்டியதாகிடுச்சு. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஊரில் வேலை இருந்துச்சு. அதனால செடியெல்லாம் விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு நினச்சிட்டு கவலையோடு எல்லா செடியும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போனேன். நான் வந்து பார்த்தப்போ அவ்வளோ பெரிய சர்ப்ரைஸுங்க. இயற்கை வந்து அவ்வளோ அருமையாக எல்லாத்தையும் வளர்த்தி வச்சுருந்தாங்க. கீ கொடுத்துட்டு தான் போயிருந்தேன். பக்கத்தில் அவங்களும் தண்ணி விட்டுட்டு தான் இருந்தாங்க. ஆனாலும் அந்த மழையும் வந்து கரெக்டாக கேட்குறப்பெல்லாம் மழை பெஞ்சிருச்சு மழை பெஞ்சிருச்சு அப்படின்னாங்க. நல்லாவே நமக்கு இந்த டைம் மழை, அதாவது நல்ல மழைன்னா பெரிய மழையாக கிடைக்கல, பட் மாடித்தோட்டத்துக்கு ஓரளவுக்கு மழை கிடைச்சிருக்கு. கிரவுண்ட் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கெல்லாம் மழை வரலங்க இன்னும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா கீரைகள் நான் விதையே போடாமல் வந்த கீரைகள் இவங்க எல்லாருமே. ஓ இதில் நான் போட்ட கீரை கீரைகள் பார்த்திங்கன்னா சோம்பு, கடுகு அந்த மாதிரியெல்லாம் கூட போட்டிருக்கேன் நான். இப்போ ஒவ்வொரு செடி ஒவ்வொரு தொட்டிலையும் ஒவ்வொரு சோம்பு செடியை விட்டுட்டு பிடுங்கியாச்சு. கடுகும் நம்ம சமைக்கலாங்க. ஸோ கடுகும் ஒவ்வொரு கடுகு செடியை விட்டுட்டு மீதி கடுகெல்லாம் எடுத்து நான் சமைச்சிட்டேன். இந்த கீரைகள் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதாவது இந்த வேரோடு பிடுங்கிட்டு, ஏன்னா நம்ம சீக்கிரம் பிடுங்கிடணும், ஏன்னா நான் மண்ணில் இருக்கிற நைட்ரஜன் இவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதனால சீக்கிரமாக நம்ம அதை எடுத்து சமைச்சாதான் மற்ற நம்ம உள்ளே போட்டிருக்கிற விதைகள் நல்லா வரும். அடுத்ததாக இது நான் எப்போவுமே வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா கத்தாழை, பிரண்டை, கற்பூரவள்ளி, துளசி, கருந்துளசி, வெள்ளை துளசி எல்லாமே இருக்குங்க. இது எல்லாமே நமக்கு வந்து தண்ணியில் கரைச்சிட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அப்பப்போ நம்ம தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா பூச்சியே வராதுங்க. பூச்சி வெரைட்டிக்கு நம்ம ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரே பண்ணணும் அந்த மாதிரிலாம் கூட இல்லை. மண்ணில் நம்ம இதை வந்து ரெகுலராக போட ஆரம்பிச்சிட்டோம்னாவே போதும். கூடவே நான் வந்து எப்போவுமே வேப்ப புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கெல்லாம் கலந்து சேலத்தில் தோட்டத்துக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க மூட்டையாக. நான் அதுலேருந்து ஒரு ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. அதையும் சேர்த்து போட்டுடுவேன். அப்புறம் கூட நம்ம கிச்சன் கம்போஸ்ட், கண்டிப்பாக கிச்சன் கம்போஸ்ட் இருக்கணும், அதுதாங்க நல்ல உரம். இது வந்து இந்த சிறுகீரை, சக்கரவர்த்தி கீரையோட விதைகள் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு செடி அங்கங்கே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா விதை சூப்பராக வந்துடுங்க. இந்த விதையை நீங்கள் சேகரித்து எடுத்து போடணும், ஒவ்வொரு தொட்டிக்கும் போடணுங்கிறதெல்லாம் இல்லை. இந்த ச விதையை வந்து நம்ம எடுத்தோ இல்லை செடியவே அப்படியே பிடுங்கியோ கொண்டு போய் நம்ம கம்போஸ்டிங் பின்லேயோ இல்லைன்னா நம்ம வந்து அதுக்காக பழைய மண்ணை எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்க, அதில் போட்டுட்டிங்க அப்படின்னா ஒன்றுமே ஆகாதுங்க, அப்படியே தூங்கிட்டு இருக்கும் விதை. அடுத்த வருஷம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு பாட் ரெடி பண்ணி தண்ணி ஊற்றணும் இல்லை மழை தண்ணி பட்டுச்சு அப்படின்னா அவங்களே வந்துடுவாங்க. ஸோ இந்த பாட் மிக்ஸுக்காக இந்த மண் வச்சுருக்கேன், பழைய மண் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் அடுத்த வருஷம் இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு ஏதாவது பாட் ரெடி பண்ணுறப்ப போடுவேன். அப்போ அந்த பாட் ஃபுல்லாக இந்த கீரைகள் வந்துடுங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்போ கீரைக்குன்னு தனியாக நம்ம பாட் ஒதுக்கி போட்டுட்ருக்க வேண்டியதில்லை. அதே போல் இந்த கீரையை நம்ம எடுத்துகிட்டு நல்ல இலைகள்லாம் எடுத்துகிட்டு இந்த வேறு தண்டு பகுதியெல்லாம் மறுபடியும் அந்த தொட்டிலேயே போட்டுட்டோம், இல்லைன்னா கம்போஸ்டிங் பின்னில் போட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் அது ரீசைக்கிள் மாதிரி தான் நல்ல உரமாக ஆகிடும் நம்ம செடிகளுக்கு. ஸோ கண்டிப்பாக தோட்டம் அப்படிங்கிறத வந்து எல்லோரும் வைக்கணும், கண்டிப்பாக வைங்க. Thank you friend.